வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என அறிவிப்பு. நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகளை ஆராய்வதற்கு நடவடிக்கை. பிள்ளையான் உள்ளிட்ட மூவருக்கு பொருளாதார தடை. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் இருந்து வெளியேறுவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் அறிவிப்பு. கூகுள் மேப் காட்டிய வழியில் பயணித்த முச்சக்கர வண்டி விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழப்பு. வட்டவளை கரோலினா பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வட்டவளை பிரதேச வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்றும் கண்டியில் இருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்றும் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தனியார் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இதனிடையே இந்த விபத்தின் போது தனியார் பேருந்தின் பின்புறம் இரண்டாக பிளவடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை மல்வத்து ஓயா உள்ளிட்ட பன்னிரண்டு ஆறுகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகராயன் ஆறு, மா ஓயா, பரங்கியாறு, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா மற்றும் யான் ஓயா உள்ளிட்டவற்றிற்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆறுகளை அண்டியுள்ள தாழ்நில பகுதிகளில் வசிப்பவர்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மடல் சீமையில் இருந்து குருவிக்கொல்ல, பிட்டமாறுவ மற்றும் மெட்டிக்கத்தான செல்லும் பிரதான வீதியில் கல்லுள்ள பாலத்திற்கு அருகாமையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாகவும் போலீசார் அறிவித்துள்ளனர். குறித்த வீதியினூடான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை, நுவரெலியா, இரத்தினபுரி, கேகாலை, மாத்தறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சமூக ஊடக கணக்குகள் ஆய்வு செய்யப்படும் என சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வல தெரிவித்துள்ளார். அத்துடன் அவரது கருத்து தொடர்பில் முறையான விசாரணை முன்னெடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்கிரி மற்றும் மல்வத்து மகாநாயக்கர்களை நேரில் சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய சம்பவம் இடம்பெற்ற போது சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கவில்லை. எனவே அது குறித்து கருத்து தெரிவிப்பதற்கு முடியாது. இதற்கமைய குறித்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணைகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சக நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் இது தொடர்பில் கலந்துரையாடப்படும். அவர் கூறிய ஈழம் தொடர்பான கருத்து சத்திய பிரமாணத்துடன் முரண்படுவதாக உள்ளது. எவ்வாறாயினும் சத்திய பிரமாணம் செய்வதற்கு முன்னரே தாம் ஈழம் தொடர்பான கருத்துக்களை முன்வைத்ததாக ராமநாதன் அர்ச்சுனா அறிவித்துள்ளார். அவரது நோக்கம் என்னவென்பது தெரியவில்லை. எனவே அவரது சமூக ஊடக கணக்குகள் ஆராயப்பட்டு அடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் தீர்மானிக்கப்படும் என சபாநாயகர் கலாநிதி அசோக் ரன்வல அறிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட செயலமர்வு இன்று முதல் மூன்று நாட்களுக்கு முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்படி முதலாம் இலக்க நாடாளுமன்ற குழு அறையில் முற்பகல் ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் நான்கு முப்பது மணி வரை இந்த செயலமர்வு நடத்தப்படும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் கலாநிதி அசோக் ரன்வல, பிரதி சபாநாயகர் கலாநிதி முகமது ரிஸ்வி சாலி, பிரதி குழுக்களின் தலைவர் ஹேமாலி வீரசேகர, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் குறித்த செயலமர்வின் ஆரம்பத்தில் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த மூன்று நாள் செயலமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கு, நாடாளுமன்ற சிறப்புரிமைகள், நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் செயல்முறை, நாடாளுமன்ற குழு செயல்முறை, நாடாளுமன்ற நிலையியற்கட்டளைகள் மற்றும் அரசியலமைப்பு சட்ட விதிகள் தொடர்பில் உறுப்பினர்களுக்கு அறிவிக்கப்படவுள்ளது. அத்துடன் இலத்திரனியல் வாக்களிப்பு முறைமையின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாக்களிப்பதற்கான நடைமுறை அமர்வும் இடம்பெறவுள்ளதாக நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவை தவிர நாடாளுமன்ற திணைக்கள தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற பணியகங்களின் தலைவர்கள் நாடாளுமன்ற செயற்பாட்டின் உறுப்பினர்களின் பங்களிப்புகள் மற்றும் செயற்பாடுகள் குறித்தும் விளக்கம் அளிக்கப்படவுள்ளது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பாதுகாப்பு படைத்தலைவர் உட்பட மூவருக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்குமாறு சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு பிரித்தானியாவை கோரியுள்ளது. பாதுகாப்பு படைகளின் பிரதானி சவேந்திர சில்வா, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன மற்றும் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் என்ற பிள்ளையான் ஆகியோருக்கு எதிராக தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என சர்வதேச மனித உரிமைகள் குழுவான சமாதானம் மற்றும் நீதிக்கான இலங்கை பிரச்சாரம் கோரிக்கை விடுத்துள்ளது. கொடூரமான போர் முடிவடைந்து பல ஆண்டுகள் கடந்த போதிலும் போர்க்குற்றங்கள் உட்பட நீண்டகால மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டுள்ள இந்த உயர்மட்ட அதிகாரிகள் தொடர்ந்தும் இதுவரை தண்டனைகளை பெற்றுக்கொள்ளவில்லை எனவும் அந்த இயக்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. சவேந்திர சில்வா போன்ற போர்க்குற்றம் சாட்டப்பட்ட சில இலங்கையர்களுக்கு எதிராக அமெரிக்கா உலகளாவிய மேக்னிட்ஸ்கி சட்டத்தின் கீழ் தடைகளை விதித்துள்ளது என்பதை வலியுறுத்தும் குறித்த அமைப்பு பொறுப்புக்கூறலுக்கான உலகளாவிய இயக்கத்தை வலுப்படுத்தவும் பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நீதி வழங்குவதற்கு ஆதரவளிக்கவும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு என குறிப்பிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையினால் நிறுவப்பட்ட இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தின் தொடர்ச்சியான முயற்சிகள் சாட்சியங்களை பாதுகாத்தல் மற்றும் நீதியை மேம்படுத்துதல் ஆகியவற்றின் அவசியத்தையும் அந்த அமைப்பு வலியுறுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் சர்வதேச அழுத்தம் இல்லாமல் இந்த முயற்சிகள் தடைப்படும் அபாயம் காணப்படுவதாகவும் சமாதானம் மற்றும் நீதிக்கான இலங்கை பிரச்சார அமைப்பு அறிவித்துள்ளது. வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் வவுனியா நிர்வாக செயலாளருமான குலசிங்கம் திலீபன் கட்சியில் இருந்தும் அதன் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் வெளியேறுவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அனுப்பியுள்ள செய்தி அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஆரம்பித்த எனது அரசியல் பயணம் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியுடன் இணைந்து கட்சியின் வவுனியா மாவட்ட நிர்வாக செயலாளராக தொடர்ந்தது. தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபதில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினேன். எனினும் தற்போது நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை கிடைக்கப்பெற்றன.
இதுவரை காலமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் பயணித்து மக்கள் சேவையாற்றினேன். சில விடயங்கள் காரணமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில் இருந்து விலகுகின்றேன். இது தொடர்பான கடிதத்தை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் கௌரவ டக்ளஸ் தேவானந்தாவிற்கு பதிவு தபாலில் அனுப்பியுள்ளேன். இக்கட்சியில் இருந்து நான் வெளியேறுவதற்கு கட்சியோ அல்லது கட்சியின் தலைமையோ காரணமில்லை எனவும் எனது தனிப்பட்ட முடிவே இதற்கு காரணம் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் அறிவித்துள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்திற்கு தகுதி வாய்ந்த அதிகாரி ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு பதினேழாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தின் இருபது நான்கு ஆவண்ணா பிரிவின்படி வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின் அடிப்படையில் ருகுணு பல்கலைக்கழகத்தின் நிர்வாக நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுப்பதற்கு புதிய அதிகாரியொருவரை நியமித்துள்ளார். இதன்படி இன்று முதல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கு பதிலாக மூத்த பேராசிரியர் R M U S K Ratnayake நியமிக்கப்பட்டுள்ளார். சூறாவளி உருவாகும் என்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் என அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதிப்பணிப்பாளர் ரியாஸ் அறிவித்துள்ளார். சூறாவளி ஒன்று உருவாகும் பட்சத்தில் மக்களுக்கு அது தொடர்பில் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் ஊடாக உடனடியாக அறிவிக்கப்படும் என்பதை பொறுப்புடன் அறியத் தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று சூறாவளி கல்முனையை தாக்கும் என பரபரப்பான தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் குறித்த தகவல் உண்மைக்கு புறம்பானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கம் காரணமாக அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதனால் அனைவரும் வெள்ள அனர்த்தத்திற்குரிய முன்னாயத்தங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதிப்பணிப்பாளர் M A C M Riyas அறிவித்துள்ளார். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை மத்திய தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் இந்த அமைப்பு மட்டக்களப்பில் இருந்து சுமார் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கில் நிலை கொண்டுள்ளது. இந்த அமைப்பு தொடர்ந்தும் வளர்ச்சியடைந்து நாட்டின் கிழக்கு கடற்கரைக்கு அருகில் பயணிக்கும் எனவும் நம்பப்படுகின்றது. இந்த அமைப்பின் தாக்கம் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகங்களுடன் கனமாக இருக்கலாம். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அல்லது மாலை இரவு வேளையில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் சில இடங்களில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
உயர்தர பரீட்சை தினங்களில் மாணவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எந்தவொரு செயற்பாடுகளையும் செய்ய வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இன்று காலை எட்டு முப்பது மணியளவில் நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு நிலையங்களில் உயர்தர பரீட்சைகள் ஆரம்பமாகியுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்துரைத்துள்ளார். பரீட்சை விடயங்கள் தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளன. எனவே மக்கள் விதியாக இல்லாமல் உணர்வுடன் செயற்பட வேண்டும். இப்பிள்ளைகளுக்கு ஏதேனும் பிரச்சினை இருந்தால் அதை தீர்க்க உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல சூழ்நிலையில் இப்பரீட்சைக்கு தோற்ற வேண்டும். தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தர வேண்டும். இச்சமயங்களில் உங்கள் ஆதரவை அப்பிள்ளைகளுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பரீட்சை நேரத்தில் இவர்களுக்கு இடையூறு விளைவிக்கும் எதையும் செய்ய வேண்டாம். போலீசாருடன் பேசி தேவையான திட்டத்தை தயாரித்துள்ளோம். இன்று காலை நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக மாத்தறை மாவட்டத்தின் நான்கு பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. எனினும் கடற்படையும் இராணுவமும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாணவர்களை பரீட்சை நிலையங்களுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். உயர்தர பரீட்சை மாணவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான பரீட்சை என்பதனால் டிசம்பர் இருபதாம் தேதி வரை அம்மாணவர்களுக்கு முன்னுரிமை வழங்குமாறு பரீட்சை ஆணையாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். எவ்வாறாயினும் அவசர நிலை ஏற்பட்டால் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் அவசர தொலைபேசி இலக்கமான ஒன்று ஏழு ஏழு என்ற இலக்கத்திற்கு அழைப்பதோடு பரீட்சை திணைக்களத்தின் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று என்ற இலக்கத்திற்கு அழைத்து தமக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பரீட்சை தொடர்பான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் பாடசாலை பரீட்சை அமைப்பு கிளையின் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு ஐந்து ஒன்பது இரண்டு இரண்டு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு அழைக்க முடியும் எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவுறுத்தியுள்ளார். இவ்வருடம் மூன்று லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து நூற்று எண்பத்தி ஐந்து பரீட்சார்த்திகள் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு பிரிவினரால் பொறுப்பேற்கப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுஜீவ சேனசிங்கவின் வி எட்டு சொகுசு காரை விடுவிக்குமாறு கோட்டை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவிட்டுள்ளார். நூறு மில்லியன் ரூபாய் பிணை பத்திரத்தில் அதனை விடுவிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கூகுள் மேப்பின் உதவியுடன் இந்தியாவின் பரேலியில் இருந்து பதாவுன் நோக்கி பயணித்த மகிழுந்தொன்று ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்துள்ளனர். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த மூவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். இவ்வாண்டு ஆரம்பத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக பாலத்தின் முன்பகுதி ஆற்றில் இடிந்து விழுந்ததாகவும் பாலத்தின் சமீபத்திய நிலை ஜிபிஎஸ்ஸில் அப்டேட் செய்யப்படவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இப்பாலத்தின் மீது பயணித்துக் கொண்டிருந்த போது மகிழுந்து பாலத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக அந்நாட்டு அதிகாரிகள் செய்தி வெளியிட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியன் பிரீமியர் லீக் மெகா ஏலத்தில் இலங்கையின் வனிந்து ஹசரங்க மற்றும் மஹீஷ் தீக்ஷன்னா ஆகியோர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு விற்கப்பட்டுள்ளனர். சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் நடைபெற்ற முதல் நாள் ஏலத்தில் ஹசரங்க ஐந்து தசம் இரண்டு ஐந்து கோடியை பெற்றுள்ளார். இதற்கிடையே தீக்ஷன்னா நான்கு தசம் நான்கு பூஜ்ஜியம் கோடி ஏலத்தில் வாங்கப்பட்டுள்ளார். ஹசரங்க இருபதுக்கு இருபது போட்டிகளில் பதினாறு தசம் ஆறு ஐந்து சராசரியுடன் இருநூற்று எண்பத்தி ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றி இரண்டாயிரத்து முன்னூற்று பதினான்கு ஓட்டங்களையும் பெற்றுள்ளார். இதில் ஒன்பது அரைச்சதங்களும் உள்ளடங்குகின்றன. அத்துடன் மகேஷ் தீக்ஷன்னா இதுவரை மூன்று ஐபிஎல் பருவங்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடியதுடன் இருபத்தி ஏழு போட்டிகளில் இருபத்தி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.